நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 40ங்கிற எண்ணை யார் யார் பயன்படுத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு வந்து மிக மிக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் இந்த நம்பரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 40ங்கிற எண்ணு வந்து பயன்படுத்துகிற ஒரு வாடிக்கையாளர் எங்கிட்ட வந்தார். வந்து மேடம் எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவரோட மொபைல் ஃபோன் நம்பரில் 40 இருந்துச்சு. அப்போ அந்த 40 நான் பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்களோட வீட்டு அம்மாவுக்கு ஏதோ ஒரு தலைவலி இல்லை சளி இல்லை உடல்நல தொந்தரவு ஏதாவது இருந்துகிட்டே இருக்குங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் வந்துட்டு, ஆமாங்க மேடம் நீங்கள் சொன்னது 100% உண்மை, அவங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு, அவங்க 3 வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க அப்படின்னு அவர் சொன்னார். சரிங்களா? இதே மாதிரி இன்னொருத்தர் சென்னையில் இருக்கிறார், அவரோட எண்லேயும் 40 வந்துச்சு. அப்போ நான் வந்து அவங்ககிட்ட நான் சொன்னேன், என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்கள் மனைவிக்கு இதே மாதிரி உடல்நல தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் உங்களுக்கு பொருளாதாரமெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ அவர் சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி என் மனைவிக்கு வந்து 10 வருடத்துக்கு முன்னாடி கேன்சர் வந்து ரெடியானாங்க, இப்போ முழங்கால் வலி முட்டி வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ உடனே இந்த 40ங்கிற எண்ணை தவிர்த்துருங்க. அப்போ இந்த 40ங்கிற எண்ணெய் என்ன பண்ணுது? வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவு கொடுக்குது. ஆனால் அவங்களுக்கு உடல் நல தொந்தரவு இருந்தால் இவங்களுக்கு பணம் காசு பொருளாதாரம் இருக்கும். ஒன்றா உடல் நல தொந்தரவு கொடுக்கும், இல்லை குடும்பத்தில் பிரச்சனை கொடுக்கும், பொருளாதாரம் இருக்காது. அப்போ வந்து இந்த 40 பயன்படுத்துகிற ஆண்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மனைவியை வெற்றியாளராக ஆக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 40ங்கிற எண்ணை தவிர்த்தணும். நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு உடல்நல தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே இருக்கும். அவங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு அமைப்பும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு கிளைண்ட்டுமே அவங்களுக்கு கேட்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. என்னோடய அனுபவத்தை நிறையா பேர்த்த நான் பார்த்துருக்கேன். சரி இதை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நான் பதிவில் சொல்கிறேன். இந்த நம்பர் வந்து மொபைல் எண்ணில் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை தொழில் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இல்லை சொத்து ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப ஸ்தானத்தில், இல்லை குழந்தைகள் ஸ்தானத்தில், எந்த ஸ்தானத்தில் இருந்தாலுமே அது அந்த வேலையை செய்யும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வண்டி நம்பர்லேயோ கார் நம்பர்லையோ இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த காரையோ வண்டியவோ மாற்றம் பண்ணிடுங்க. மற்ற வகையில் டோர் நம்பரில் இருந்தாலும் அந்த வேலையை கண்டிப்பாக அது பண்ணும். அப்போது உங்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு ஆண் இல்லைன்னா ஒரு பெண் வந்து குழந்தைங்க இருக்க அந்த குழந்தைய வளர்த்திடுவாங்க. ஆண்னால் முடியுமா? இப்போ பாருங்கள், அவரோட மனைவி இறந்து 3 வருடமாச்சு, 2 குழந்தைகள் இருக்குது. எப்படி ஒரு ஆண் வந்து தொழிலை வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதா, குழந்தைகளை பார்க்குறதா, காலையில் கொண்டு போய் விடணும், கூப்பிட்டு வரணும், வீட்டில் சமைக்கணும், எல்லாம் பண்ணணும். அப்போ வந்து ஒரு வீட்டையும் பார்த்து தொழிலையும் பார்த்து அவர் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? இதே ஒரு பெண்ணுன்னா, ஒரு நம்ம வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருக்குதுன்னா அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. இப்போது ஒரு பெண் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஆண் இல்லைனாலுமே வாழ்ந்துருவாங்க, குழந்தைகளை ஆளாக்கிடுவாங்க. ஆனால் ஆண்னால் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட வாழ்க்கை துணையை வெற்றியாக்கணும், வெற்றியாளராக்கணும் அப்படின்னா 40ஆம் எண்ணை பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த 40 தவிர்த்துருங்க. அதை சொல்கிறப்ப இந்த பதிவு நான் போடுறேன். நான் சொன்னால் என்னோடய அனுபவத்தில் நான் வந்து பார்த்த எனக்கு கிடைச்ச அனுபவங்களை தான் நான் பதிவாக போட்டுட்ருக்கேன். அதனால் இதை 40ங்கிறத தவிர்த்துருங்க. கண்டிப்பாக நீங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு வந்து இதை பற்றின ஏதாவது கேள்வி இருக்குது பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடலாம். அதாவது எனக்கு கால் பண்ணாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு வந்து நிறையா பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் போடுறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவதுங்க, யூடியூப்பில் பேசி நம்ம சம்பாதிக்கிறதுங்கிறது உடனே நடக்காது. இவங்க வந்து என்னமோ யூடியூப்பில் பேசுகிறதெல்லாம் சம்பாதிக்கிறதுன்னு நினச்சிக்கிறீங்க. அது ரொம்ப 1 மில்லியன் போகணும், சரிங்களா? அப்போ தான் யூடியூப்லேருந்து வரும், உடனே எல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது, சரிங்களா? நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து போடுறோம் எதுக்காக அப்படின்னா, இந்த 40 பயன்படுத்துகிறவங்க 100 பேர் பார்த்து ஒரு மாற்றம் பண்ணால் அவங்க வாழ்க்கை மாறுது, அவங்க குடும்ப சூழ்நிலை மாறுதுன்னா அதில் எனக்கு அதில் பங்கு இருக்குது இல்லைங்களா? ஒருத்தவங்களோட வாழ்க்கை மாறும்போது அந்த ஆத்மா எவ்வளோ சந்தோஷப்படும். அந்த ஒரு சந்தோஷத்துக்காக தாங்க நான் வந்து இது பதிவே போடுறேன். அதனால் நீங்கள் அந்த பார்த்துட்டு கடந்து போகாதீங்க. உங்களோட ஒவ்வொரு லைக் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் இன்னும் நம்ம வந்து பதிவு போடணும்னு எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நான் மாதத்தில் ஒரு நாள் வந்து ஒரு சிறப்பு சலுகையாக பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த மாதம் 22ஆம் தேதி 200 ரூபா, சரிங்களா? 200 ரூபா வந்து எனக்கு வந்து பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கன்னா அன்றைய நாள் நீங்கள் வந்து எண்களை பற்றி கேள்வி கேட்கலாம், இல்லை உங்கள் ஜாதகத்தை பற்றி கிட்ட கேள்வி கேட்கலாம், எந்த கேள்வினாலும் கேட்கலாம். அதுக்குண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும், விடை கண்டிப்பாக அதுக்கு நான் பதில் கண்டிப்பாக சொல்லுவேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 22ஆம் தேதி 200 ரூபா பே பண்ணுறவங்களுக்கு அன்னைக்கு வந்து நான் கூப்பிட்டு பேசுவேன். சரிங்களா? இது வந்து 16ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் வந்து புக்கிங் முடிஞ்சிடும். அதனால் 16ஆம் தேதிக்குள்ளே புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கே புக் பண்ணிடுங்க. மினிமம் 100 பேருக்கு மட்டும்தாங்க. சரிங்களா? 100 பேருக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே நான் வந்து அன்றைய, ஏன்னா ஒரு நாள் பத்தாது. அதாவது என்ன கேள்வினாலும் என்கிட்ட கேட்கலாம், அதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் 100 பேர் மட்டும்தான் அலோடு. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. அதாவது நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும், வீட்டில் வந்து உடல்நல தொந்தரவு இருக்கும், இல்லை ஏதாவது தொழில் சம்பந்தமான பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதனால் இதெல்லாம் இப்படி இருக்கே, நம்ம என்ன பண்ணுறது, இப்படியே இருக்குமா நான் லைஃபு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு கர்மா நடக்கும் கண்டிப்பாக. ஆனால் பெருசாக வரதை நம்ம சிறுசாக பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் நம்ம எதுக்குமே நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, பயந்துக்காதீங்க. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ 40ங்கிற எண்ணம் இந்த பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அதை மாற்றம் பண்ண நம்மளுக்கு மாற்றம் வரும் இல்லையா? நிச்சயமாக மாற்றம் வரும். அதனால் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.